ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் சிலருடைய நட்பு தேவனோடு உள்ள ஐக்கியத்தை இழக்கவும் அவருடைய தேவையை உணரவிடாமல் செய்யும். சில நேரங்களில் தேவன் நம்மை தனிமையில் நிறுத்தி தேவன் எக்காலத்துக்கும் போதுமானவர் என்பதை அறியவும் தேவ உறவை மட்டுமே நம்பி வாழ முடியும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் செய்கின்றார். சில நேரங்களில் தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற தடைக்கற்களாக இருக்கின்ற சில நல்ல உறவுகளையும் நம்மிடத்தில் இருந்து பிரித்து விடுவார். ஆபிரகாம் லோத்து உறவு அந்த அடிப்படை நோக்கத்தில் தான் பிரிந்தது. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இருந்த ஐக்கியம் மேன்மையான ஒன்றாக இருந்தது. ஆனாலும் பவுல் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றிட தேவன் அவர்களுக்கிடையே சற்று இடைவெளியை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருந்தது. ஆம், தேவனுடைய பார்வையில் சில நல்ல ஐக்கியங்களை இழக்கக்கூட நாம் தயாராக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.